நீ உட்கார்ந்தே இருந்தால் நிச்சயம் படுக்கத்தான் நேரிடும். திட்டமிடப்பட்ட பெரிய காரியங்களை விட முடிக்கப்பட்ட சிறிய காரியங்களே மிகச் சிறந்தவை. ஒருவரைப் பற்றி முழுமையாக தெரிந்தால் மட்டுமே விமர்சிக்கவும். ஏனெனில் ஒவ்வொரு மனமும் ஒரு உன்னதமான புத்தகம். சிரித்துவிட்டு கடந்து செல்வது நல்லது. வணக்கம். முப்பதாம் திகதி சித்திரை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மழலைகளின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி கேமவண்ணன் பரா. இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.